அனைவருக்கும் வணக்கம். உலகின் விசித்திரமான இடங்கள் காணொலியின் பாகம் இரண்டான இக்காணொலியில் நாம் காண இருப்பது the Wave, Arizona, Lake Natron, Tanzania, Eternal Flame Falls, USA, the Boiling River, Peru, Crooked Forest, Poland, Magnetic Hill, Ladakh, Mariana Trench. வாருங்கள் காண்போம். உலகில் மிகவும் வினோதமான மற்றும் கவர்ச்சிகரமான இடங்கள் வழியாக எங்கள் பயணத்திற்கு மீண்டும் வரவேற்கிறோம். இந்த இரண்டாம் பகுதியில் உங்களை பிரமிக்க வைக்கும் 7 இடங்களுக்கு அழைத்துச் செல்கிறோம். அக்னி ஆழங்கள் முதல் ஈர்ப்பு விசை எதிர்க்கும் மலைகள் வரை அறிவியல் புனைக்கதைகளின் பக்கங்களிலிருந்து கிழித்தெறியப்பட்டதாக தோன்றும் ரகசியங்களையும் காட்சிகளையும் நமது கிரகம் கொண்டுள்ளது. விசித்திரமான, அழகான மற்றும் முற்றிலும் நம்ப முடியாதவற்றை கண்டுபிடித்து கண்டங்களை கடந்து செல்லும் போது ஆச்சரியப்பட தயாராகுங்கள். The Wave, Arizona. எங்கள் பயணம் காற்றினால் காலமே செதுக்கப்பட்டதாக தோன்றும் ஒரு இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. அரிசோனாவின் பரியா கேன்யான் வெர்மிலியன் கிளிப்ஸ் வனப்பகுதியில் உள்ள ஒரு அலைபோன்ற அமைப்பான மணற்கல் இயற்கையின் ஒரு விளைபொருளை விட ஒரு கலைஞரின் வரைதிரை போலவே தெரிகிறது. நீங்கள் விரும்பினால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உறைந்திருக்கும் காவி, கருஞ்சிவப்பு மற்றும் தங்க நிறங்களில் சுழலும் ஒரு நடுவோட்டை பட்டைகள். மெதுவாகவும் பொறுமையாகவும் அரிப்பு ஏற்படுவதால் யுகங்களுக்கு மேலாக உருவாகும் இந்த மயக்கும் வடிவங்கள் அவற்றின் வசீகரிக்கும் வளைவுகள் வழியாக கண்ணை ஈர்க்கின்றன. நாம் ஒரு பாறை போன்ற கடலை பார்ப்பது போல இருக்கிறது. அதன் அலைகள் எப்போதும் நடுமுகட்டில் சிக்கிக் கொள்கின்றன. ஆனால் இந்த தலைசிறந்த படைப்பை உருவாக்கிய சக்திகளும் அதன் இருப்பை அச்சுறுத்துகின்றன. சிறிதளவு தொடுவதால் பாதிக்கப்படக்கூடிய மென்மையான மணற்கல் எளிதில் சேதமடையக்கூடும். இந்த காரணத்திற்காக வேவ்க்கான அணுகல் கவனமாக கட்டுப்படுத்தப்படுகிறது. Lake Natron, Tanzania. எங்கள் பயணம் இப்போது நம்மை தன்சானியாவின் வெயில் சூழ்ந்த நிலங்களுக்கு வேறு எங்கும் காண முடியாத ஒரு ஏரிக்கு அழைத்துச் செல்கிறது. நேட்ரான் ஏரி சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மாறி மாறி அதன் மேற்பரப்பு அழகான மற்றும் ஆபத்தான ரகசியத்தை தன்னகத்தை கொண்டுள்ளது. எங்குள்ள நீர் ஒரு அசாதாரண காரத்தன்மையை கொண்டுள்ளது. இது இந்த பிராந்தியத்தை வடிவமைத்த எரிமலையின் செயல்பாட்டின் விளைவாகும். மேலும் இந்த வேதியியல்தான் ஏரிக்கு அதன் மறுஉலக தரத்தை அளிக்கிறது. விலங்குகள் பெரும்பாலும் நேட்ரான் ஏரியின் நீரில் துரதிருஷ்டவசமான முடிவை சந்திக்கின்றன. அதிக pH அளவுகள் கல்லை உருக்கும் விளைவுகளை கொண்டுள்ளன. அவற்றின் உடல்கள் மெதுவாக கால்சியம் கார்பனேட் ஓட்டில் அடைக்கப்படுகின்றன. இது ஒரு பயங்கரமான பாதுகாப்பு வடிவம். காலப்போக்கில் உறைந்த சிலைகளின் கல்லறை. ஆனால் கெட்டியான நிலப்பரப்புக்கு எதிராக இளஞ்சிவப்பு நிற இறகுகளுடன் கூடிய பிளமிங்கோக்கள் இந்த விருந்தோம்பல் இல்லாத சூழலில் செழித்து வளர்கின்றன. அவை காஸ்டிக் நீருக்கு ஏற்றவாறு மாறிவிட்டன. அவற்றின் கடினமான தோல் மற்றும் சிறப்பு அலகுகள் ஏரியின் ஏராளமான பாசிகளை உண்ண வழி செய்கிறது. வாழ்க்கையின் மீள்தன்மைக்கு சான்றாக விளங்கும் நேட்ரான் ஏரி இயற்கையின் பிரம்மாண்ட வடிவமைப்பில் அழகும் ஆபத்தும் பெரும்பாலும் இணைந்தே இருப்பதை நமக்கு நினைவூட்டுகிறது.
Eternal Flame Falls, USA. New York மாநிலத்தின் அடர்ந்த காடுகளுக்குள் ஒரு சிறிய நீர்வீழ்ச்சி இயற்கையின் விதிகளை மீறுவது போல தோன்றும் ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறது. ஷேல் கிரீக் பிரிசர்வ் பகுதியில் மறைந்திருக்கும் எட்டர்னல் ஃப்ளேம் ஃபால்ஸ் இரண்டு எதிரெதிர் சக்திகளான நீரும் நெருப்பும் இணைந்து ஒரு மயக்கும் காட்சியாக காணப்படும் இடமாகும். நீர் ஒரு பாறை விளிம்பில் இருந்து விழுகிறது. இது பசுமையான நிலப்பரப்பில் ஒரு பழக்கமான காட்சி. ஆனால் அருகில் பாருங்கள், விழும் நீரின் பின்னால் ஒரு ஒளி மினுமினுப்பு நடனமாடுவதை நீங்கள் காண்பீர்கள். இது பூமியிலிருந்து கசிந்து வரும் இயற்கை வாயுவை எரிபொருளாக கொண்டு நீரின் திரைக்குப் பின்னால் என்றென்றும் எரியும் ஒரு சுடர். அந்த சுடர் சிறியதாக இருந்தாலும் நம் உலகில் மறைந்திருக்கும் எதிர்பாராத அதிசயங்களின் சக்தி வாய்ந்த சின்னமாகும். இயற்கை பெரும்பாலும் நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் செயல்படுகிறது என்பதை இது நினைவூட்டுகிறது. Boiling river எந்த எரிமலைகளுக்கும் அருகில் இல்லை. எனவே அதன் தீவிர வெப்பத்தின் ஆதாரம் என்னவாக இருக்க முடியும்? பூமியின் ஆழத்தில் இதற்கான பதில்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். அங்கு பிளவுக்கோடுகள் அதிக வெப்ப நீரை மேற்பரப்புக்கு உயர அனுமதிக்கின்றன. இந்த புவி வெப்ப செயல்பாட்டின் ஒரு கண்கவர் எடுத்துக்காட்டு நமது கிரகம் இன்னும் முழுமையான புரிந்து கொள்ளப்படாத ரகசியங்களை கொண்டுள்ள ஒரு உயிருள்ள சுவாசிக்கும் அமைப்பு என்பதை நினைவூட்டுகிறது. The boiling river, Peru. குதிக்கும் நதி ஒரு எரிமலை மர்மம். விசித்திரமான மற்றும் அசாதாரணமானவற்றை தேடுவது இப்போது நம்மை Amazon மழைக்காடுகளின் மையத்திற்கு கொண்டு வருகிறது. இங்கே பசுமையான தாவரங்கள் மற்றும் வெளிநாட்டு பறவைகளின் எதிரொலிக்கும் கூச்சல்களுக்கு மத்தியில் வேறு எந்த நதியும் போலல்லாமல் ஒரு நதி பாய்கிறது. Peru வில் உள்ள Amazon துணை நதியான boiling river அதன் பெயருக்கு ஏற்றவாறு செயல்படுகிறது. அதன் நீர் தொடர்ந்து நீராவியால் மூடப்பட்டிருக்கும். மிக அருகில் செல்லும் சிறிய விலங்குகள் எரிக்கவும் சமைக்கவும் போதுமான வெப்பத்தை அடைகின்றன. ஆனால் இங்கே மர்மம் உள்ளது. crooked forest, வளைந்த காடு. காலம் மறந்துவிட்ட மரங்கள். Poland இன் அடர்ந்த மூடுபனி மற்றும் பழங்கதைகளால் சூழப்பட்ட ஒரு காடு உள்ளது. அது ஒரு விசித்திர கதையின் பக்கங்களில் இருந்து தோன்றியது போல தெரிகிறது. கிரிஃபினோ நகரத்திற்கு அருகிலுள்ள வளைந்த காடு மிகவும் விசித்திரமான வடிவங்களில் முளைத்த பைன் மரங்களின் தோப்புக்கு தாயகமாகும். நீங்கள் இந்த நூற்றுக்கணக்கான மரங்களை கற்பனை செய்து பாருங்கள். அவற்றின் தண்டுகள் அனைத்தும் அடிவாரத்தில் கூர்மையாக வளைந்து பின்னர் நேராக வானத்தை நோக்கிச் செல்லுகின்றன. இந்த விசித்திரமான நிகழ்வை ஏற்படுத்திய சக்தி என்ன? கப்பல் கட்டுவதற்கு இயற்கையாகவே வளைந்த மரக்கட்டைகளை உருவாக்குவதற்கு மனிதர்கள் வேண்டுமென்றே செய்த செயல் என்று சிலர் ஊகிக்கின்றனர். மற்றவர்கள் இது ஒரு விசித்திரமான இயற்கை நிகழ்வு, ஒரு பனிப்புயல் அல்லது பலத்த காற்று இளம் மரங்களை நிரந்தரமாக சிதைத்ததாக நம்புகிறார்கள். காரணம் எதுவாக இருந்தாலும் வளைந்த காடு ஒரு வசீகரிக்கும் புதிராகவே உள்ளது. அதன் அமானுஷ்ய அமைதியுடனும் வளைந்த கிளைகள் வழியாக சூரிய ஒளி ஊடுருவலுடனும் இந்த தோப்பின் வழியாக நடப்பது ஒரு வசீகர ஓவியத்திற்குள் நுழைவது போன்றது. இது இயற்கையின் படைப்பாற்றல் காட்டுத்தனமாக தோன்றும் இடம். காடுகளின் ஆழத்திற்குள் மறைந்திருக்கும் மர்மங்களை சிந்திக்க நம்மை விட்டுச் செல்கிறது. Magnetic hill, டிஃபையிங் கிராவிட்டி, புவி ஈர்ப்பு விசையை மீறும் காந்தமலை. நமது பயணம் இப்போது இமயமலைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. இயற்பியல் விதிகளே தொங்கிக் கிடப்பது போல் தோன்றும் ஒரு இடத்திற்கு. காந்தமலை India வின் Ladak கில் உள்ள சாலையின் ஒரு பகுதி பல தசாப்தங்களாக பயணிகளை குழப்பத்தில் ஆழ்த்தி வருகிறது. இங்கே கியர் இல்லாத வாகனங்கள் ஈர்ப்பு விசையை மீறி மேல் நோக்கி உருளுவது போல் தெரிகிறது.
இது மந்திரமா, ஒளியியல் மாயையா, அல்லது சிலர் நம்புவது போல் பூமியிலிருந்து வெளிப்படும் ஒரு சக்தி வாய்ந்த காந்த சக்தியின் வேலையா? சுற்றியுள்ள நிலப்பரப்பில் பதில் இருப்பதாக விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். மலை உண்மையில் ஒரு ஒளியியல் மாயை. சுற்றியுள்ள நிலப்பரப்பில் அமைப்பு ஒரு மேல்நோக்கிய சரிவை உருவாக்குகிறது. அது மேல்நோக்கி ஏறுவது போல் தெரிகிறது. காட்சி குறிப்புகளால் ஏமாற்றப்பட்ட நமது மூளை சூழ்நிலையை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அறிவியல் விளக்கத்தை அறிந்தாலும் கூட காந்தமலையை ஏற்படுத்தும் ஆச்சரிய உணர்வை குறைக்காது. உலகத்தைப் பற்றிய நமது பார்வையை எளிதில் கையாள முடியும் என்பதையும், விஷயங்கள் எப்போதும் அவை தோன்றுவது போல் இருக்காது என்பதையும் இது ஒரு தெளிவான நினைவூட்டல். Mariana Trench, journey to the abyss. நமது இறுதி இலக்கு நமது கிரகத்தின் ஆழமான இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. இது நிரந்தர இருள் மற்றும் நசுக்கும் அழுத்தம் நிறைந்த இடம். மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள பிறைவடிவ வடுவான மரியானா அகழி எவரெஸ்ட் சிகரத்தை விட ஆழமாக மூழ்குகிறது. இது சூரிய ஒளி ஒருபோதும் ஊடுருவாத மற்றும் வாழ்க்கை வினோதமான மற்றும் அற்புதமான வடிவங்களை எடுக்கும் உச்ச நிலைகளின் இடம். நீங்கள் இந்த படுகுழியில் இறங்குவதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் இறங்கும்போது நீரழுத்தம் இடைவிடாமல் அதிகரிக்கிறது. மேலே உள்ள சூரிய ஒளி ஒரு மை போன்ற கருமை நிறத்தில் மறைந்து போகிறது. இங்கே வாழ்க்கை தீவிர நிலைமைகளுக்கு ஏற்றவாறு மாறிவிட்டது. வினோதமான உயிரினங்கள், சில பயோலூமினசன்ட், மற்றவை ஒளி ஊடுருவக்கூடிய உடல்களை கொண்டவை, இருளில் மிதக்கின்றன. ஒரு காலத்தில் புராண கதைகளில் கூறப்பட்ட ராட்சத ஸ்குவிட் ஆழத்தில் ரோந்து சென்றது. அவற்றின் மகத்தான கண்கள் இருளை ஸ்கேன் செய்தன. மரியானா அகழி என்பது வாழ்க்கையில் நீடித்த சக்திக்கு ஒரு சான்றாகும். நமது கிரகத்தின் மிகவும் கவர்ச்சியற்ற மூலைகளில் கூட வாழ்க்கை ஒரு வழியை காண்கிறது என்பதை நினைவூட்டுகிறது. Arizona வின் சுட்டெரிக்கும் பாலைவனங்கள் முதல் பசிபிக் பெருங்கடலின் ஆழம் வரை நமது கிரகம் ஒருபோதும் வியப்பதை நிறுத்துவதில்லை. இந்த 7 விசித்திரமான மற்றும் அற்புதமான இடங்கள் பூமியை வைத்திருக்கும் நம்ப முடியாத பன்முகைத்தன்மை மற்றும் அதிசயத்தின் ஒரு பார்வை மட்டுமே. இந்த நம்ப முடியாத பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. மேலும் அற்புதமான காணொலிக்கு லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐக்கானை அழுத்தவும் மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம்.